ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கஷ்டம் வரும்போது குடும்பத் தலைவி செய்ய வேண்டியவை என்னென்ன என்று பார்க்கலாம் வாங்க. என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீட்டில் யாருக்காவது ஏதாவது ஒன்று இருந்து பாடாய் படுத்தி கொண்டிருக்கிறது, மருத்துவ செலவு அதிகரிக்கிறது என்பவர்களின் வீட்டில் இருக்கும் குடும்பத் தலைவி வெள்ளிக்கிழமை காலை 10 முதல் 11 வரையிலான நேரத்தில் சென்று உப்பு வாங்க வேண்டும். பிறகு நேராக அந்த உப்பினை பெருமாள் கோவிலுக்கு எடுத்து சென்று பெருமாளின் காலடியில் வைத்துவிட்டு ஓம் நமோ நாராயண நமக என்ற மந்திரத்தை 9 முறை சொல்லுங்க. பிறகு அந்த உப்பினை வீட்டிற்கு எடுத்து வந்து பூஜை அறையில் வைத்து வணங்கிவிட்டு தினமும் சமையலுக்கு பயன்படுத்தும் உப்புடன் கலந்து தினமும் சமைக்கும் உணவில் சேர்க்க வேண்டும். இந்த பரிகாரத்தை நீங்கள் 3 வாரம் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Varan Aanmeega thagaval சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.